السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله، نحمده ونصلي على رسوله الكريم، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا، صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. ما أصاب من مصيبة في الأرض، ما أصاب من مصيبة في الأرض ولا في أنفسكم إلا في كتاب من قبل أن نبرأها، إن ذلك على الله يسير. وقال صلى الله عليه وسلم: لا عدوى ولا هامة ولا طيرة ولا سفر. رواه البخاري ومسلم. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் நல்லடியார்களே, மரியாதைக்குரிய உலமா பெருமக்களே, பாசமிகு மாணவர்களே, அன்பான சகோதரர்களே, இது சஃபருடைய மாதம் இரண்டாவது வெள்ளிக்கிழமை, இன்று பிறை 14. சஃபருடைய மாதம் பொதுவான ஒரு கருத்து மக்களிடத்திலே தவறான கருத்து. அது பீடை மாதம், முசீபத்து மாதம், தொட்டதெல்லாம் தொடங்காத மாதம், இவ்வாறு பல எண்ணங்களை கொண்டிருக்கிறார்கள். அந்த காலத்திலே இதில் ஊர்ந்து கிடந்தவர்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அகன்று ஒரு நிதானமான நிலைக்கு வந்திருக்கிறார்கள். குறிப்பாக நமது ஊரில் இருந்தாலும் கூட முழுமையான அந்த நிலை 12 மாதங்களில் அதுவும் ஒன்று. எல்லா மாதங்களை போன்று இதுவும் மாதம் என்ற அந்த நிலை வரவில்லை. நாம் அனுபவ ரீதியாக கண்கூடாக பார்க்கிறோம். இவ்வளவு பெரிய ஊரிலே எல்லா மாதங்களிலும் திருமணங்கள் தொடர்ந்து நடக்கும், போட்டிகள் போட்டுக்கொண்டு, அதுவும் நமக்கு சொந்தமான நாள் இல்லாத கிறிஸ்தவர்களுடைய அந்த நாளிலே ஞாயிற்றுக்கிழமையில் உலக ரீதியில் எதையேதோ காரணங்களை எல்லாம் சொல்லிக்கொண்டு 10 கல்யாணம் 15 கல்யாணம் என்று நடந்து கொண்டிருக்கின்ற நிலை. ஆனால் இந்த சஃபருடைய எத்தனையோ ஞாயிற்றுக்கிழமை வெறுமனே இருக்கிறது, எந்த பள்ளிவாசலிலும் நிக்காஹ் நடைபெறாமல். அப்படியே நடந்தாலும் ஒரு நிக்காஹ் அல்லது 2 நிக்காஹ் ஒட்டுமொத்தமாக ஊரிலே. அன்பானவர்களே, இவைகளெல்லாம் உள்ளத்திலே ஊறி கிடக்கின்ற அந்த எண்ணங்களுடைய பிரதிபலிப்பு. உலகில் நடைபெறுகின்ற நல்லவைகள் கெட்டவைகள், தீமைகள் நன்மைகள், ஏற்படுகின்ற உயர்வுகள் தாழ்வுகள், லாபங்கள் நஷ்டங்கள், சந்தோஷங்கள் கவலைகள் எல்லாம் அல்லாஹுடைய ஏற்பாட்டின்படி நமக்கு உண்டாகின்றன. அல்லாஹுடைய எழுத்து, அல்லாஹுடைய விதி. நாமெல்லாம் படைக்கப்படுவதற்கு முன்பே அல்லாஹ் எழுதி வைத்து விட்டான். யார் யாருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கவலைகள் எப்போது வரும், வந்த கவலைகள் எப்போது போகும், பிரச்சனைகள் எப்போது தீரும் என்பதெல்லாம் அல்லாஹ்வால் எழுதப்பட்ட ஒன்று. அன்பானவர்களே, நாம் படைப்பதற்கு முன்பு எழுதப்பட்ட இந்த விஷயம், இதைதான் நாம் வல் கத்ரி கைரிஹி வஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, நல்லதும் கெட்டதும் அல்லாஹுடைய ஏற்பாட்டின்படி உலகத்தில் நடைபெறுகின்றன. ஈமான் கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஈமானிலே பிரதானமான ஈமான் அல்லாஹுவை ஈமான் கொண்டிருக்கின்ற நாம், அல்லாஹுடைய தூதர்களை ஈமான் கொண்டிருக்கின்ற நாம், அல்லாஹுவால் இறக்கி அருளப்பட்ட வேதங்களை, இறுதி வேதம் குர்ஆனை ஈமான் கொண்டிருக்கின்ற நாம், மறு உலக வாழ்க்கை ஈமான் கொண்டிருக்கின்ற நாம், இந்த உலகில் வாழும் போது அல்லாஹ் எதை எப்படி எழுதியிருக்கிறானோ அப்படித்தான் வாழ்க்கை என்பதையும் ஈமான் கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு சிறு பிசகு கூட வந்துவிடக்கூடாது, சிறு அளவுக்கு சந்தேகம் கூட வந்துவிடக்கூடாது. அன்பானவர்களே, வல் கத்ரி கைரிஹி வஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, சகுனம் இல்லை, சோதிடம் இல்லை, பறவையை வைத்து குறி பார்ப்பது இல்லை, குறுக்குறி இல்லை. ஒவ்வொரு மூமினும் இதை நம்பியாக வேண்டும் உறுதியாக. காலங்களை கொண்டு யாருக்கும் லாபமும் உண்டாகாது, நஷ்டமும் உண்டாகாது. நேரங்களை கொண்டு யாரும் உயரவும் மாட்டார்கள், தாழவும் மாட்டார்கள். மாதங்களை கொண்டு யாரும் சிறப்பு தரவும் மாட்டார்கள், கேவலம் தரவும் மாட்டார்கள். அல்லாஹ் தன்னுடைய உலகத்தினுடைய நடைமுறைகளை தன்னுடைய முழு கண்ட்ரோல் வைத்திருக்கிறான். நேரங்களில் கொடுத்து வைக்கவில்லை, இடங்களில் கொடுத்து வைக்கவில்லை, மாதங்களில் கொடுத்து வைக்கவில்லை. நல்ல காலம், கெட்ட காலம், இராகு காலம், யமகண்டம், செவ்வாய் தோஷம், இவைகளெல்லாம் இஸ்லாத்திற்கு புறம்பானது, ஈமானுக்கு புறம்பானது. இவைகள் சிறுக்கில் கொண்டு போய் சேர்த்துவிடும். அன்பானவர்களே, சிந்தனை செய்து பாருங்கள். நாம் எந்த நாட்டில் வாழ்கிறோமோ அந்த நாட்டில் எந்த மக்கள் மெஜாரிட்டியாக இருக்கிறார்களோ அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு செயலையும் கணக்குகள் போட்டு பார்த்து கணித்து, நல்ல நேரங்களை கண்டுபிடித்து, தேதிகளை கண்டுபிடித்து, தப்பி தவறி கூட இராக காலங்களில் நேர்ந்துவிடக்கூடாது என்றெல்லாம் தங்களுடைய சுப காரியங்களை பேரே தேதி. ஏன் இவ்வாறு இவ்வளவு ரஷ்ஷாக இருக்கிறது நிக்காஹ் என்றால் இது தேதி காலம் என்பார்கள். மாதத்தில் 30 தேதிகள் இருக்கின்றன, அவைகளெல்லாம் தேதி அல்லவா? 31 தேதிகள் இருக்கின்றன, அவைகளெல்லாம் தேதி அல்லவா? ஆனால் திருமணம் நடத்துவதற்காக உண்டான தேதியை இது தேதி காலம் என்பார்கள். இப்படியாக அவர்கள் தேதி காலத்திலே, நல்ல காலத்திலே, நல்ல நேரத்திலே திருமணம் செய்து வைப்பார்கள். அவர்களுடன் சேர்ந்திருக்கின்ற நாமும் சில பேர் நம்மை அறியாமலேயே அந்த வியாதி ஒட்டி செயல்படுவது என்பது அது வேறு விஷயம். அல்லாஹ் காப்பாற்றியிருக்கிறான் பெரும்பாலானவைகளை அப்படிப்பட்ட எண்ணங்களிலிருந்து. ஆனால் அவர்களுடைய திருமணங்கள், எல்லா திருமணங்களும் செழிப்பாகவே இருந்து விடுகின்றனவா? அவர்களுடைய திருமணங்களுக்கு பின்பு சண்டை சச்சரவுகள் கணவன் மனைவிக்கு வருவதில்லையா? திருமணம் முடித்த அவர்கள் பிள்ளை குட்டிகளுடன் எல்லா மனத்தம்பதிகளும் இருக்கின்றார்களா? அந்த தேதியில் திருமணம் நடத்ததற்கு பின்பு அவருடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்ததில்லையா? நல்ல காலம் என்று இருந்தால் அந்த நல்ல காலத்திலே, நல்ல தேதியிலே, நல்ல நேரத்திலே செய்த எல்லா திருமணங்களும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்க வேண்டும் அன்பானவர்களே. இல்லை, அல்லாஹ் எனக்கு ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கிறான், உங்களுக்கு ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கிறான், அவருக்கு ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கிறான். இந்த தனி ஏற்பாட்டில் எந்த காலமும் மூக்கை நுழைய வைக்க முடியாது, எந்த நேரமும் மூக்கை நுழைய வைக்க முடியாது, எந்த மாதமும் தன்னுடைய பார்வை நுழைய வைக்க முடியாது. என்னுடைய விதியின்படி நான் நடந்து கொண்டிருப்பேன், அவருடைய விதியின்படி அவருடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கும். இதுதான் உண்மை. எத்தனையோ நிக்கா நம்முடைய வீட்டிலே நடைபெற்ற நிக்கா, நாம் பெற்ற மூத்த மகனுக்கும் இரண்டாவது மகனுக்கும் நிக்கா செய்திருப்போம். ஒரே நாளில் நிக்கா செய்திருப்போம், ஒரே நேரத்தில் நிக்கா செய்திருப்போம். அன்பானவர்களே, நம்முடைய பிள்ளைகளில் ஒருவருக்கு ஒரு ஆண்டு காலத்தில், 2 ஆண்டு காலத்தில் குழந்தை செல்வம் கிடைத்திருக்கும். அதே தேதியில் நிக்கா செய்து வைத்த இன்னொருவருக்கு 10 ஆண்டு ஆகிவிட்டது, பிள்ளை பிறக்கவே இல்லை. ஒரு கால் அந்த நேரம் நல்ல நேரமாக இருந்தால் 2 பேருக்கும் வாழ்க்கை ஒன்றாக இருக்க வேண்டும் அல்லவா?
அந்த நேரம் கெட்ட நேரமாக இருந்தால் இரண்டு பேருக்கும் ஒன்றாக மோசமாக இருக்க வேண்டும் அல்லவா? எனவே இதெல்லாம் அனுபவ ரீதியான கண்கூடான விஷயமாக இருக்கிறது. நேரங்கள் யாருக்கும் எதையும் செய்யாது, காலங்கள் யாருக்கும் எதையும் செய்யாது, மாதங்கள் எதுவும் யாருக்கும் எதுவும் செய்யாது. இதுதான் உண்மையான நிலை. அன்பானவர்களே, சொல்லுவார்கள் நபி, லா அதுவா வலா ஹாமத்த வலா சஃபர் வலா தீரத்தை. ஐயாமு ஜாஹிலியத்தில் நபி அவர்கள் வருவதற்கு முன்பு அங்குள்ள மூட நம்பிக்கைகள் எப்படி இருந்தனவென்றால், நோய்கள் தொற்றும், சஃபர் மாதத்தில் பீடை இருக்கிறது, ஆந்தைகள் வயிற்றில் வந்து கத்தினால் மரணம் உண்டாகும், பறவைகள் நம்முடைய நோக்கத்தை மனதில் வைத்துக் கொண்டு பறவைகளை பார்க்கும்போது குறிப்பிட்ட பறவைகளை அல்லது வலது பக்கத்தில் பறந்தால் வெற்றி அடையும், இடது பக்கத்தில் பறந்தால் தோற்று போகும் நம்முடைய பார்வை. வலா சஃபர், இப்படியெல்லாம் அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கும் போது சொன்னார்கள், தொற்று நோய் என்பது இல்லை, ஆந்தை கத்துதலினால் எந்த விதமான விபரீதமும் ஏற்படாது, சஃபர் மாதத்தில் பீடை என்பது இல்லை, பறவைகளை பார்த்து நன்மைகள் தீமைகள் ஏற்படாது, அது வலது பக்கத்தில் போனாலும் இடது பக்கத்தில் போனாலும் தொற்று நோய் இல்லை. நமக்கு கூட நபி அப்படியா சொல்லியிருக்கிறார்கள். எல்லா டாக்டர்களும் தொற்று நோய், ஜாக்கிரதையாக இருங்கள், கவனமாக இருங்கள் என்று அட்வைஸ் செய்கிறார்களே, விஞ்ஞானம் அப்படித்தானே சொல்கிறது, இது தொற்றும் தன்மையுடைய நோய் என்று. ஆனால் நம்முடைய நபி சொல்கிறார்கள், லா அதுவா, தொற்று நோய் இல்லை. அன்பானவர்களே, எந்த நோயும் தானாக தொற்றாது. நபி சொன்னார்கள் அல்லவா, இந்த ஹதீஸிற்கு பொருள் எந்த நோயும் தானாக தொற்றாது. இந்த நோய் இவரிடமிருந்து அடுத்தவருக்கு போக வேண்டும் என்று அல்லாஹ் நாடினால் அல்லாஹுடைய அனுமதியை பெற்று தொற்றும். இதுதான் இதற்கு சரியான பொருள். நபி இப்படியாக பேசிக் கொண்டிருக்கும் போது ஒரு கிராமவாசி வந்தார். தொற்று நோய் இல்லை என்றீர்கள் நபியே, நாங்கள் வளர்க்கின்ற ஒட்டகம் பாலைவனத்தில் சுகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது, பளிச்சென்று வளர்ந்து கொண்டிருக்கிறது, மான்களை போன்று துள்ளி விளையாடி கொண்டிருக்கிறது, எந்த சொறியோ சரங்குகளோ இல்லை. ஆனால் எங்கிருந்தோ ஒரு ஒட்டகம், சொறி பிடித்த ஒட்டகம் எங்களுடைய நல்ல ஒட்டகத்துடன் சேர்ந்து அது சென்று விட்டாலும் அந்த ஒட்டகத்தினுடைய சொறி எங்கள் ஒட்டகத்தில் ஒட்டி விடுகிறதே, பறந்து விடுகிறதே, நீங்கள் தொற்று நோய் இல்லை என்று சொல்கின்றீர்களே என்று நபியிடம் சந்தேகம் கேட்டார் அவர். நபி சொன்னார்கள், சரி, அந்த ஒட்டகத்திற்கு அந்த நோய் எங்கிருந்து வந்தது? அந்த ஒட்டகம் உங்களுடைய ஒட்டகத்தில் ஒட்டிவிட்டது என்றால் அந்த ஒட்டி அந்த ஒட்டகம் இருக்கிறதே, அதற்கு நோய் எங்கிருந்து வந்தது? இதுதான் பதில். எங்கிருந்து வந்தது? அல்லாஹ் கொடுத்தான். அந்த ஒட்டகத்திற்கு நோயை கொடுத்த அல்லாஹ் தான் இந்த ஒட்டகத்திற்கும் நோயை கொடுத்திருக்கிறான். இதுதான் உண்மை நிலை. கொஞ்சம் சிந்தனையில் கொண்டு வாருங்கள். நம்முடைய வீட்டிலே ஒருவருக்கு விஷக்காய்ச்சல் வந்துவிட்டது, அல்லது வேறு ஏதேனும் ஒரு வியாதியில் இருக்கிறார். டாக்டர்கள் எல்லாம் சொல்கிறார்கள், இது தொற்று நோய், தொற்று நோய், அவருக்காக தனியாக சட்டையை வையுங்கள், தனியாக பிளேட்டை பயன்படுத்துங்கள், கிளாஸை வையுங்கள் என்றெல்லாம் அறிவுரை நிகழ்த்துகின்றார்கள். நேற்றைய தினம் பத்திரிகையில் பார்த்தோம், ஒரு தாய் தன்னுடைய மகன் அவருடைய கையிலே அந்த நிறம் மாறி கருப்போடு சேர்ந்து அந்த பார்ப்பதற்கு குஷ்டம் போன்ற ஒரு நிலை வந்தது. அவர் வீட்டில் உண்டான தட்டைகளை எல்லாம் ஒரு பக்கத்தில் வைத்துவிட்டு இவருடைய தட்டையை மட்டும் வெளியே எடுத்து வைத்தவுடன் அந்த மகன் உடைந்து போய் தற்கொலை செய்து கொண்டான் என்று, பெற்ற தாயே நம்மை ஒதுக்கி வைக்கிறாரே என்று. விஞ்ஞானத்தின்படி அது தொற்று நோயே இல்லை. அன்பானவர்களே, டாக்டர்கள் எல்லாம் அந்த தோலில் ஏற்படுகின்ற அந்த நிறம் மாறுதல் இருக்கிறதே, சேமல் மாதிரி உண்டான நிறம், கருப்பான தோல் வெள்ளையாக ஆகிவிடுகிறதே, வெண்மையாக சிவப்பாக, அது தொற்று நோயே இல்லை. ஆனால் அந்த தாய் விஷயம் புரியாமல் அந்த மகனை, பெற்ற மகனை, பாசத்திற்குரிய மகனை தனியாக நடத்தியதன் காரணமாக அவன் தற்கொலை செய்து கொண்டான் என்று நேற்றைய பத்திரிகைகளில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் நம்முடைய வீட்டிலே ஒருவருக்கு வருகிறது, மற்ற 10 பேர் இருக்கிறோம், அந்த 10 பேரும் சலாமத்தாக இருக்கிறோம். இந்த நோய் நம்முடைய வீட்டிலிருந்து 10 வீடு தாண்டி எங்கேயோ போய் ஒட்டுகிறது. கேட்கிறோம், இந்த 9 வீட்டில் அந்த நோய் ஏன் தொற்றவில்லை? அந்த நோயாளிக்கு பக்கத்தில் இருக்கின்ற அவருக்கு வேலையை செய்து கொண்டிருந்த நமக்கு ஏன் தொற்றவில்லை? தொற்று நோய் என்றால் யார் மிக அருகில் இருக்கிறார்களோ அவர்களுக்கல்லவா தொற்ற வேண்டும். எனவே எந்த தொற்று நோயும் அது தானாக தொற்றாது.
அல்லாஹுடைய நாட்டம் இருந்தால் தொற்றும். அந்த இதைத்தான் சொன்னார்கள் பெருமானார், எந்த விஷயத்தையும் இடங்களுடன் இணைத்து பேசாதீர்கள், எந்த விஷயங்களையும் நேரங்களுடன் இணைத்து பேசாதீர்கள், எந்த விஷயங்களையும் தனி நபருடன் இணைத்து பேசாதீர்கள், அல்லாஹுடன் இணைத்து பேசுங்கள். அல்லாஹ் நோயை தருகிறான், அல்லாஹ் சுகத்தை தருகிறான், அல்லாஹ் செல்வத்தை தருகிறான், அல்லாஹ் சிரமத்தை தருகிறான், அல்லாஹ் கவலையை தருகிறான், அல்லாஹ் தோல்வியை தருகிறான், அல்லாஹ் வெற்றியை தருகிறான். நான் கஷ்டப்பட்டேன், நன்றாக உழைத்தேன், என்னுடைய திறமையை பயன்படுத்தினேன், நான் வெற்றி பெற்றேன், பேசாதே. இது ஈமானுக்கு மாற்றமான விஷயம். அல்லாஹுடைய உதவியினால் அல்லாஹ் எனக்கு என்னுடைய கஷ்டத்திற்கு ஏற்றுக்கொண்டு கபூல் செஞ்சு வெற்றியை கொடுத்திருக்கிறான் என்று அல்லாஹுவை இணைத்து பேசு. ஆகவே முஸ்லிமுடைய வாழ்க்கை காரணங்களாக அமைத்திருக்கிற எந்த பொருளின் மீதும் நம்பிக்கை வந்து விடாமல் இந்த காரணங்களை உண்டாக்கிய அல்லாஹுவின் மீது நம்பிக்கையை உண்டாக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். இதுதான் லா அதுவா, தொற்று நோய்கள் இல்லை. வலா ஹாமத்த, ஆந்தைகள். ஆந்தைகள் வீட்டுடைய முற்றத்திலே உட்கார்ந்து கொண்டு, வீட்டுடைய மாடியிலே உட்கார்ந்து கொண்டு, கொல்லைப்புறத்திலே இருக்கிற மரங்களில் உட்கார்ந்து கொண்டு கத்தினால் சொல்வார்கள், நம்முடைய வீட்டில் யாரோ செத்து போக போகிறார்கள், இந்த வீட்டில் யாரோ மரணம் அடைய போகிறார்கள் என்று. இந்த ஆந்தை கத்தியதினால் மரணம் வரப்போகிறது. இல்லை, ஆந்தை கத்துவதற்கும் நாம் மரணம் அடைவதற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? யார் கத்தினாலும் யார் தூங்கினாலும் அது நம்முடைய வாழ்க்கையை எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. எனவே யுஹ்யீ வ யுமீத், ஹயாத்தை கொடுப்பவன் அல்லாஹ், மரணத்தை கொடுப்பவன் அல்லாஹ், ஹயாத்தை கொடுப்பவன் அல்லாஹ், மரணத்தை கொடுப்பவன் அல்லாஹ். நான் வரும்போதே எப்போது மௌத்தாகவேன் என்று எனக்கு எழுதப்பட்டு டேட் கொடுக்கப்பட்டு பிக்சடாக ஆக்கி நான் வந்திருக்கிறேன். யாரும் என்னை சாகடிக்க முடியாது எனக்கு உண்டான நாளுக்கு முன்பு என்ற அந்த நம்பிக்கையோடு வாழ வேண்டும். பெருமானார் சொல்வார்கள், வலா தீரத்த, பறவைகள் குறி. நான் சொன்னேன் அல்லவா ஆரம்பத்தில், ஒரு நோக்கத்தை வைத்து பறவைகளை பறக்க விடுவது, வலது பக்கத்தில் பறந்தால் நம்முடைய நோக்கம் நிறைவேறும் என்று தொடர்வது, அது இடது பக்கத்தில் பறந்தால் நோக்கங்கள் அது ஃபெயிலியராக ஆகிவிடும் என்று இஸ்தாஃபாக ஆகிவிடுவது.
இது அறவே கூடாது. இன்னும் சொல்லப்போனால் திருமணங்கள் நடந்திருக்கும், புது பெண் வந்திருப்பார். அந்த புது பெண் வந்ததுக்கு பின்பு இந்த கணவனுடைய வீட்டிலே இரண்டு நபர்கள் மௌத்தாக இருப்பார்கள் அல்லது சில பிரச்சனைகள் வந்திருக்கும். உடனே வீட்டில் உள்ளவர்கள் எல்லாம் இந்த மருமகள் எப்போது வந்தாலோ அப்போதிலிருந்து நம்முடைய வீட்டிலே அவர் மரணமடைந்தார், இவர் மரணமடைந்தார், இந்த பிரச்சனை வந்தது, அந்த பிரச்சனை வந்தது என்று புதிதாக வந்த அந்த பெண்ணை சுட்டி காண்பித்து நோவினைப்படுத்துவார்கள். இது மார்க்கத்திற்கு மிகப்பெரிய முரணான விஷயம். அன்பானவர்களே, உங்கள் வீட்டுடைய மரணம் அவள் இங்கே மருமகளாக வருவதற்கு முன்பே எழுதப்பட்டு விட்டது. காக்கை வந்து உட்கார்ந்து குருவி உட்கார்ந்து பன்னம்பலம் விழுந்த கதையாக அவள் வந்ததற்கு பின்னால் மரணம் நிகழ்கிறது என்பதற்காக வீட்டின் மரணத்தை அவளுடன் இணைத்து பார்க்காதீர்கள். அல்லாஹ் சொல்லுவான், மா அஸாப மின் முஸீபத்தின் ஃபில் அர்தி வலா ஃபீ அன்ஃபுசிக்கும். இந்த பூமியிலே எந்த கஷ்டங்கள் ஏற்பட்டாலும், சோதனைகள் ஏற்பட்டாலும், எந்த முசீபத் வந்தாலும், ஏன் உங்களிலே எந்த முசீபத் வந்தாலும், இல்லா ஃபீ கிதாபின் மின் கப்லி அன் நப்ராஹா, அதை உண்டாக்குவதற்கு முன்பு லவ்ஹுல் மஹ்ஃபூலிலே அந்த பரிவேட்டிலே நாம் எழுதியிருக்கிறோம், அதுதான் நடக்கிறது. மனித இயல்பின் பிரகாரம் கஷ்டங்கள் வந்தால் கவலைகள் வரும். நாம் உடனே பொருந்திக் கொண்டோம் அல்லாஹ்வே, உன்னுடைய எழுத்தை பொருந்திக் கொண்டோம் அல்லாஹ்வே, உன்னுடைய தக்தீரின் மீது பிரகாரம் நடக்கிறது அல்லாஹ்வே என்று அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்க வேண்டும். பொறுமையை தா அல்லாஹ், உன்னுடைய பொருத்தத்தை எனக்கு தா என்று. நல்லது கெட்டது, நேமத்துகள் முசீபத்துகள் அல்லாஹ் எல்லாம் அல்லாஹுடைய கலாக்கதிரை கொண்டு தான். அல்லாஹ் சொல்லுவான், குல் சொல்லுங்கள் நபியே, குல்லும் மின் இந்தில்லா, எல்லாம் அல்லாஹுடைய புறத்திலிருந்து நடக்கிறது என்று சொல்லுங்கள். குல்லும் மின் இந்தில்லா, எல்லாம் அல்லாஹுடைய புறத்திலிருந்து நடக்கிறது என்று சொல்லுங்கள். தீமைகள் வருகிறது என்றால், தண்டனைகள் வருகிறது என்றால், அபாயங்கள் வருகிறது என்றால், கடனில் மூழ்கி போயிருக்கிறோம் என்றால், திருமணங்கள் முடித்து குழந்தைகளுடைய பாக்கியம் கிடைக்கவில்லை என்றால், திருமணம் முடித்த அந்த பெண் நமக்கு கீழ்ப்பணி நடக்கவில்லை என்றால், நாம் செய்த தவறின் காரணமாக, நாம் செய்த அநியாயத்தின் காரணமாக அல்லாஹ் நமக்கு தண்டனையாக கொடுத்திருக்கிறான். வமா அசாபக்கும் மின் முசீபத்தின் ஃபபிமா கஸபத் ஐதீக்கும், வமா அசாபக்கும் மின் முசீபத்தின் ஃபபிமா கஸபத் ஐதீக்கும். உங்களுக்கு எந்த முசீபத்தும் வருவதில்லை, வந்தால் வந்த அத்தனை முசீபத்தும் உங்களுடைய கரங்கள் சம்பாதித்து வைத்தான். நாம் அல்லாஹுடைய அடிமைகள், அல்லாஹ் நம்முடைய எஜமானன், அல்லாஹ் நம்முடைய ரப்பு. 5 நேரம் அல்லாஹ் உன்னை தொழுகிறேன் என்று அல்லாஹ்விடத்திலே உறுதிமொழி எடுத்திருக்கிறோம். ஆனால் தொழுகிறோமா? அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறோமே, அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்பதில்லையே. சாப்பாடு கொடுக்கின்ற, உணவு கொடுக்கின்ற, காசுகள் கொடுக்கின்ற, பார்வைகளை கொடுத்த, சக்தியை கொடுத்த, அந்தஸ்தை கொடுத்த, பிள்ளை குட்டிகளை கொடுத்த அல்லாஹுடைய பேச்சை கேட்டு 5 நேரம் தொழாமல் இருக்கிறோம். ஆனால் நம்முடைய மனைவி அவள் நம்முடைய பேச்சை கேட்கவில்லை என்பதற்காக கோபம் வருகிறது, ஆத்திரம் வருகிறது, திட்டுகிறோம், ஏசுகின்றோம். பிரச்சனை என்ன? என் பேச்சை அவள் கேட்பதே இல்லை என்று. நம்முடைய மனைவியரிடத்தில் நம்முடைய பேச்சை கேட்கவில்லை என்பதற்காக வருகின்ற முறையில் அல்லாஹ்வுக்கு நம் மீது ஆத்திரம் வந்திருந்தால், அல்லாஹ்வுக்கு நம் மீது கோபம் வந்திருந்தால் நம்முடைய நிலை என்னவாக இருக்கும்? இதெல்லாம் பாவமாக தெரியவில்லையா? நாம் மட்டும் நம்முடைய எஜமானனுக்கு மாறு செய்வோம். என்னுடைய மனைவி உட்கார் என்றால் உட்கார வேண்டும், எழுந்திரு என்றால் எழுந்திருக்க வேண்டும், பார் என்றால் பார்க்க வேண்டும், தூங்கு என்றால் தூங்க வேண்டும், எதை கேட்டாலும் உடனே செய்து கொடுக்க வேண்டும், எதிர்த்து பேசக்கூடாது என்ற அந்த எதிர்பார்ப்பு இருக்கிறதே. எதிர்பார்ப்புக்கு பின்னால் ரொம்ப மோசமான மனைவியாக இருக்கிறா, பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆத்திரத்திலே கோபத்திலே தலாக் விட்டு விடுகிறான். எதனால் ஏற்படுகிறது? எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் மத்தியில் பிரச்சனை. எதனால் ஏற்படுகிறது? எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் மத்தியில் உண்டான சம்பாஷணைகளில் உண்டான முரட்டுத்தன்மை. நினைத்து பார்த்து நம்மை ஒழுங்குபடுத்திக் கொண்டு நாம் ஒழுங்கானவர்களாக விட்டால் ஆட்டோமேட்டிக்காக தானாக பேச்சை கேட்காத மனைவி பேச்சை கேட்க ஆரம்பித்து விடுவாள். கோபத்தை தந்த மனைவி சந்தோஷத்தை தந்த ஆரம்பித்து விடுவாள். சொல்வார்கள் பெருமானார் இன்னும் விவரமாக, ஏலம் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், அன்னல் உம்மத ஒட்டுமொத்த சமுதாயமும் லவிஜ்தமஅத் அலா அயன்ஃபஉக பிஷையின் உங்களுக்கு ஏதேனும் பயன் தர வேண்டும் என்று முயற்சித்தால் ஒன்று கூடி முடிவு செய்தார்கள், இவரை மேலே தூக்கிவிட வேண்டும் என்று. லம் யன்ஃபஉக இல்லா பிஷையின் கத் கதபஹுல்லாஹு லக், அல்லாஹ் உனக்கு எதை எழுதியிருக்கிறானோ அதை தவிர ஒரே ஒரு ஊசி மொன அளவு கூட கூடுதலாக எந்த பயனும் தர முடியாது. அல்லாஹ் எழுதியதை தான் உங்களுக்கு தர முடியும். வைனிஜ்தமஉ அலா அன் யதுர்ரு பிஷையின் லம் யதுர்ருக இல்லா பிஷையின் கத் கதபஹுல்லாஹு அலைக். ஒட்டுமொத்த சமுதாயமும் ஒன்று சேர்ந்து இவருக்கு தீங்கை தர வேண்டும், இவரை சாகடித்து விட வேண்டும், இவரை கேவலப்படுத்தி விட வேண்டும் என்று எழுதியிருந்தாலும் அல்லாஹுடைய எழுத்தில் இருந்தால்தான் அந்த கேவலம் உண்டாகும், அல்லாஹுடைய எழுத்தில் இருந்தால்தான் அந்த நஷ்டம் உண்டாகும். ஆகவே 1000 பேர் என்னை எதிர்க்கிறார்கள், அவர்கள் நினைத்தால் எதையும் செய்து விடுவார்கள் என்று யாரும் பயந்து சாக வேண்டியதில்லை. ருபியாக்கில் அக்லாம், பேனாக்கள் உயர்த்தப்பட்டு விட்டன, ஜஃபத்தி சுஹூப் எழுதப்பட்ட ஏடுகள் காய்ந்து விட்டன என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கடைசியாக சொல்கிறோம், எல்லா காலங்களும் நல்ல காலங்களாக அமைய வேண்டும் என்றால் நாம் நல்ல அமல்களை செய்கின்ற காலங்கள் எல்லாம் நமக்கு நல்ல காலங்கள் தான். தொழுகின்ற நாட்கள் நல்ல நாட்கள் தான். தான தர்மங்கள் செய்கின்ற நாள் நல்ல நாள். மாறாக எந்த நேரத்திலே, எந்த காலத்திலே, எந்த இடத்திலே பாவங்கள் செய்கின்றோமோ அந்த காலம், அந்த இடம், அந்த நேரம் கெட்ட காலம். எனவே கெட்ட காலம் என்பது தனியாக இல்லை, நல்ல காலம் என்பது தனியாக இல்லை. நாம் நல்ல முறையில் நடக்கும்போது காலங்கள் நமக்கு நல்லது, நாம் மோசமான முறையில் நடக்கும்போது காலங்கள் நமக்கு கெட்டது. அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா அவனுக்கு கீழ்ப்பணிந்த அடியார்களாக ஆகி எல்லா காலங்களும் நல்ல காலங்களாகவே நமக்கு ஆக்கி சுகமாக சந்தோஷமாக இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் வாழ தௌஃபீக் செய்தருள்வானா என துஆ செய்து என்னுடைய வார்த்தைகளை முடிக்கின்றேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.